இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்கே ஒரு பெரியவர் சாப்பாடு டெலிவரி பண்ண வந்திருக்காரு. இந்த பெரியவர் இந்த பொண்ணு கிட்ட சாப்பாட குடுக்கறாரு. அந்த பொண்ணு சாப்பாடு எவ்வளவுன்னு கேக்குறா. அந்த பெரியவர் ஆயிரம் ரூபாய் மேடம்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு ஜிபேல ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடுறா. இப்ப எல்லாரும் சாப்பிடுறதுக்கு டேபிள்ல உட்கார்ந்திருக்காங்க. அப்போ சாப்பாடு எடுத்து பார்த்தா அது விலை உயர்ந்த சாப்பாடா இருக்கு. உடனே தங்கச்சி, நான் வெறும் சாம்பார் சாதம் தான் ஆர்டர் பண்ணுனேன், இது இல்லன்னு சொல்லுறா. அதுக்கு அக்கா காரி, கிடைச்ச வர லாபம்தான், நம்ம ஜாலியா சாப்பிடலாம் என்று சொல்லுறா. தங்கச்சி காரியம் சரின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. இப்ப சாப்பிடுறதுக்கு டப்பாவை திறக்க போறாங்க. அப்போ அந்த பொண்ணோட அம்மா அந்த பெரியவர்கிட்டயே சாப்பாட்டை கொடுத்தலாம், அவர் பாவம்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு என்ன பாவம், அவர் தானே மாத்தி கொடுத்தாரு, அதுக்கு நம்ம என்ன பண்றதுன்னு சாப்பாட ஓபன் பண்ண போறாங்க. இந்த பெரியவர் கீழே இறங்கி வந்து பைக்ல ஏறும்போதுதான் நோட் பண்றாரு, சாப்பாட்டை நம்ம மாத்தி கொடுத்துட்டோம்னு. உடனே மேல போய் காலிங் பெல் அடிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து திறக்கிறா. மேடம், நான் உங்ககிட்ட சாப்பாடு மாத்தி கொடுத்துட்டேன், உங்க சாப்பாடு என்னிடம் இருக்குன்னு சொல்றாரு. அந்த பொண்ணு அப்படியெல்லாம் இல்லையே, நான் ஆர்டர் போட்ட சாப்பாடு தான் வந்திருக்கு, நான் அதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு பச்சையா போய் சொல்றா. அதுக்கு அந்த பெரியவர், மேடம் உங்க கால்ல வேணாலும் விழுகிறேன், ப்ளீஸ் சாப்பாட்டு கொடுங்க, என்னோட வேலை போயிரும்னு சொல்றாரு. இந்த பொண்ணு டைம் வேஸ்ட் பண்ணாம கிளம்புங்க பெரியவரே என்று சொல்லிட்டு கதவை சாத்திட்றா. இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே நடக்குது. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மா அன்னு கமெண்ட் பண்ணுங்க. பொண்ணு வந்து டேபிள்ல உட்கார்ந்ததும் அம்மா சொல்றாங்க, என்ன நீ பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணிருக்கே கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு போன் வாங்கி பாத்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு பதிலா பத்தாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கேன்னு சொல்றா. உடனே அந்த பெரியவருக்கு போன் பண்ணி பாக்குறான். போன் ஸ்விட்ச் ஆப்ல இருக்கு. அப்போ காலிங் பெல் அடிக்குது. யாருன்னு போய் திறந்து பார்த்தா அந்த பெரியவர். மேடம், நீங்க எனக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்புவதற்கு பதிலா பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிட்டீங்க, என்னோட போன் வேற ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதான் ஏடிஎம்ல போய் பணத்தை எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி ஒன்பதாயிரம் ரூபாய் குடுக்கறான். அந்த பொண்ணும் இந்த பணத்தை வாங்கிட்டு அவர் மாத்தி கொடுத்த சாப்பாட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு குடிக்கிறதுக்கு தண்ணியும் குடுக்கறா. இதாங்க நேர்மை. இவர் அந்த பணத்தை எடுத்துட்டு போயிருக்கலாம், பட் நம்ம உழைச்ச காசு நமக்கு கிடைச்சா போதும் நினைச்சாருல்ல, அந்த மனசு தாங்க கடவுள். இந்த பெரியவ செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.